Good morning viewers. Mobile recharge கட்டணம் தொடர்பான ஒரு அதிர்ச்சி தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செல்ஃபோன் பயன்படுத்தும் அனைவருக்கும் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தும் தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். செல்ஃபோனை பேசுவதற்காக மட்டுமின்றி இன்டர்நெட் தேவைக்காக பயன்படுத்துவோர் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு தான் இருக்கிறது. தொழில், வியாபாரம், கல்வி மற்றும் பொழுதுபோக்கு ஆகியவற்றுக்காக இன்டர்நெட்டை பயன்படுத்துவோர் எண்ணிக்கை நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே போகிறது. கடந்த மே 2025இல் செல்போன் பயன்படுத்தும் சந்தாதாரர்களின் எண்ணிக்கை 74 லட்சம் அதிகரித்துள்ளது. இதன் மூலம் நாட்டின் செல்போன் பயன்படுத்தும் சந்தாதாரர்களின் எண்ணிக்கை 108 கோடியாக உயர்ந்துள்ளது. இதன் காரணமாக தொலைத்தொடர்பு சேவை நிறுவனங்கள் செல்போன் recharge கட்டணங்களை உயர்த்த வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. இந்த செல்போன் recharge கட்டண உயர்வானது தற்போதுள்ள கட்டணங்களிலிருந்து 10 முதல் 12% அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் செல்போன் recharge கட்டண உயர்வு இந்த ஆண்டு இறுதிக்குள் அறிவிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.